அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. நம்ம நாகபுரத்தில் வர பௌர்ணமி தினம் நாலாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி அம்மாவோட பேரருளால் எல்லாரும் இங்கே இரவு பூஜையில் தங்கி அம்மாவோட யாகத்தை பார்க்குற பாக்கியம் இந்த தடவையிலிருந்து நம்ம எல்லாருக்கும் அம்மாவோட அருள் உத்தரவு கிடச்சிருக்கு. வர நாலாம் தேதி இரவு காலையில் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்து பூஜைகள் இருக்குது, இரவு பூஜையும் இருக்குது, இரவு யாகமும் இருக்குது. வாக்கு வந்து இரவு மட்டும்தான். அந்த பௌர்ணமியோட இரவில் தான் வாக்கு இருக்குது. இன்னி வரும் காலங்களில் அம்மா உத்தரவு சொல்லியிருக்காங்க. அதனால் வர்ற உறவுகள் பகலில் சாமி கும்பிடலாம், தரிசனம் பண்ணலாம், இங்கே அம்மாவோட அன்னதானங்கள் எல்லாம் பங்கு பெறலாம். ஆனால் வாக்கு கேட்கணும் அப்படின்றவங்க இரவில் தங்கியிருந்து தான் வாக்கு. அம்மாவோட பூஜைகளும் இரவுலையும் இருக்குது, யாகங்களும் இரவில் இருக்குது. அதனால் என்ன வாங்கிட்டு வரணும் என்ன வாங்கிட்டு வரணும்னு பல தடவை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குற உறவுகளும் நிறையா இருக்காங்க. அவங்க வந்து மெயினாக ஒரு நாலு கனி அவங்களுக்கானது வாங்கிக்கலாம். மற்றபடியாக அது சேர்த்து வாங்கணும்னா கூட வாங்கி மற்றவங்களுக்கும் பிரசாதமாக கொடுங்க சாமி அப்படின்னு கொடுக்கலாம். நிறையா உறவுகள் என்னென்னா, நம்ம எதுவும் வாங்கிட்டு போகக்கூடாது, கனி கூட வாங்கிட்டு போகக்கூடாது. ஆனால் கோயிலிருந்து நம்மளுக்கு ஒரு கனி கொடுக்குறம்போது அது ஒரு வெற்றி கனியாக இருக்கும் அப்படின்னு எல்லா ஆலயங்கள்லேயும் எல்லா மக்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. அது அங்கே இறைவன்கிட்டே கனிகள் இல்லைன்னா அது எப்படி கிடைக்கும்? அது கிடைக்காது. அதனால் பொதுவாகவே எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு இரண்டு கனியோ நாலு கனியோ வாங்கிட்டு போய் அங்கே கொடுக்குற போத அது நம்மளுக்கு கிடைச்சாலும் சந்தோஷம், மற்றவங்களுக்கு கிடைச்சாலும் சந்தோஷம் என்ற பெருமையான மனப்பான்மையோடு செயல்படும் போது எல்லா ஆலயங்கள்லேயும் கனிகள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதனால் மறக்காமல் கண்டிப்பாக ஒரு நாலு கனி வாங்கிட்டு வந்து அம்மாட்ட வாக்கு கேட்க போகும்போது கொடுக்குற போத அவங்க நம்ம வீட்டில் மந்திரிச்சு கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், அதை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அங்கே பூஜை அறையில் வைக்கலாம். இந்த மாதிரி பேருக்காக ஒத்த கனி எடுத்துகிட்டு போகிறதும் அதுவும் சாத்தியமில்லாதது. ஏன்னா நம்ம குடும்பத்தில் நிறையா பேர் இருப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், வீட்டில் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்பயும் ஒத்த கனி போய் கொடுக்குறதும் வந்து சரியாக இருக்காது. ஏன்னா அங்கே இருந்துட்டால் கூட அம்மா எத்தனை கனினாலும் அள்ளி கொடுத்துருவாங்க. அது அதுக்கான எல்லாருக்கும் ஒரு மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கான ஒரு நேர காலம் சூழ்நிலை அமைப்புக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நிறையா கனி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அள்ளி கொடுத்துருவாங்க. ஆனால் அங்கேயே கனி இல்லாத போதை போய் வாங்கிட்டு வர சொல்லி அப்புறம் அதை தேடி ஓடி வாங்கிட்டு வந்து அந்த நேரங்கள் வீணடையும். அதனால் நம்ம முன்னக்கூடியே எல்லா விஷயங்களுக்கும் பெருந்தன்மையோடு செயல்படும் போது நம்மளுக்கும் பேரருள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு வழியாக இருக்கும்.
அதனால் மறக்காமல் கனிகள் வாங்கிட்டு வந்துடுங்க. அப்புறம் யாகத்துக்கானது யாக பொருட்கள் வாங்கிட்டு வந்து நம்ம கொடுக்கலாம். யாகத்துக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். நம்மளே அதில் யாகத்தில் செலுத்தலாம். பழங்கள், நவதானியங்கள் இப்படின்னு யாகத்துக்கான தேவையான பொருட்கள் நிறையா இருக்குது. அதில் நமக்கு என்ன மாதிரியான பொருள்கள் பிடிச்சதை வாங்கிட்டு போகிறதுக்கான சூழ்நிலை இருக்கோ அதை வாங்கிட்டு வந்து யாகத்தில் நம்மளே போடலாம், கோயிலில் கொடுக்கலாம். அம்மா பார்க்க வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஒரு கேள்விகள் பல வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு சரி இவ்வளோ அக்கறை எடுத்து கேட்குறாங்களே அவங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு குருவை பார்க்க போகும்போதே ஒரு ஒரு மரியாதையான ஒரு தட்டு பழங்களோட மொத மொத போய் ஒரு மங்களமாக சந்திக்கிற போது நம்ம மன திருப்தியும் மகிழ்ச்சியும் நிறையா இருக்கும். அப்படி வந்து கூட சந்திங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நிறையா உறவுகள் அதை சந்திக்க மாட்டாங்க. சும்மா வெறுங்கையில் வந்து தான் அம்மா கனி மந்திரிச்சு கொடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தடவை மொத மொத பார்க்குறம்போது அது பெரிய விஷயம். அவங்களோட பேரருளை நம்ம நட்பை உண்டாக்குறதுக்கான ஒரு பெரிய விஷயம். அப்போ நம்ம ஒரு நிறைவான பழத்தட்டோடு போகும்போது அது கொஞ்சம் ஒரு மங்களத்துக்கு உண்டான பெரிய விஷயமா இருக்கும். நான் இன்னும் அடுத்த கட்டமானவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு வெற்றி அடைந்தால் நான் பழத்தட்டோடு வருகிறேன் அப்படின்னு கூட வேண்டியிருப்பாங்க. குழந்தையே கொடுத்தா கூட வெறுங்கையோடு வரவங்க கூட நிறையா மனிதர்களை காண முடியும். சரி, அவங்கவுங்க மனப்பாவங்கள். இந்த video வை எல்லாருக்கும் எல்லா காலத்துலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அமாவாசைக்கு அம்மா வந்து நாகபுரத்து அங்கே வேலபுரத்தில் பெரிய அன்னதானத்துக்கான நிகழ்வாக அங்கே இருப்பாங்க. பௌர்ணமிக்கு இங்கே பௌர்ணமி பூஜை இரவுலையும் பகல்லையும் இருக்குது. எப்பயும் மாதிரி பகலில் வந்து எல்லோரும் சாமி கும்பிடலாம், இது பண்ணலாம். வாக்கு கேட்கணும், இரவு பூஜையும் நாங்கள் கலந்துக்கிறணும், அம்மா பூஜைகளை பார்க்கணும் அப்படின்றவங்க இரவில் இருந்து வாக்கு கேட்டுட்டு யாகத்தில் கலந்துட்டு அம்மாவோட பேரருளை பெறலாம். இதை எல்லாருக்கும் நம்ம இனிமேல் இது வர உறவுகளுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து video பார்க்குற எல்லா உறவுகளும் கண்டிப்பாக அவங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. மற்றபடியாக எல்லோரும் சந்திப்போம். ஓம் சக்தி நாகசக்தி. நன்றி, வணக்கம்.